அந்த ஜவுளி வியாபாரிக்கு முடக்குவாதம் வந்துவிட்டது. என்ன செய்தும் குணமாகலை. அவரோட நிலைமை ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கும் பொழுது அவருடைய நண்பர் இந்த மகானை சென்று தரிசி என்று அவருக்கு ஒரு ஆலோசனை சொன்னார். இந்த மகான் எப்படி அந்த வியாதியை குணப்படுத்தினார்? இந்த மகான் கிணற்றுக்குள்ளே போகும்போது இவர் அவருக்கு வாளியிலிருந்து தண்ணி இறைக்க வாளியில் தண்ணி இறைக்கணும் அப்படிங்கும்போது கையில் ஒரு துண்டு மட்டும்தான் வச்சுப்பார். அந்த துண்டு தானாகவே கயிறாகவே மாறிவிடும். மறுபடியும் இந்த இறைத்த பிறகு அது மறுபடியும் துண்டாக மாறிவிடும். இந்த அற்புதமான மகான் யார் அப்படின்னு பார்த்தோம்னால் கட்டிக்குளம் சுட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிகள் அப்படின்னு திருப்பரங்குன்றம் காகபுஜண்டர் மலையில் இன்னைக்கு விநாயக பெருமான் குழுவிட்டு அனுகிரகம் பண்ணியிருப்பார் அவரோட ஜீவசமாதி மேலே. அந்த மகானுடைய சிஷ்யர் ஆகப்பட்டு கற்றங்குடி மௌனகுரு சுவாமிகள் அப்படிங்கிற மகானை பற்றி தான் நாம் இன்று அவருடைய அருளால் தியானிக்க போகிறோம். வணக்கம். ஓம் அகத்தீசாய நம. அருப்புக்கோட்டை அருகிலுள்ள கற்றங்குடி விவசாய குடும்பத்தில் பிறந்த குமாரவேல் என்ற வேல்சாமி ரெட்டியார் தமது ஐம்பத்தி ஐந்தாவது வயதில் இந்த உலகியல் வாழ்க்கையை துறந்து ஞானத்தை தேடி புறப்பட்டார். திருப்பரங்குன்றத்தில் அருகிலுள்ள திருக்கூடல் மலை என்ற காகபுஜண்டர் மலை அவரை ஈர்த்தது. அங்கே அவருக்காக சித்தர்கள் கூட்டமே காத்து கொண்டிருந்தது. அவர்களின் குரு கட்டிக்குளம் சுட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிகள் வேல்சாமியை வரவேற்று தமது சீடராக ஏற்றுக்கொண்டார். சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிகளிடம் தீட்சை பெற்ற வேல்சாமி அந்த மலையின் மீதே கடுந்தவம் மேற்கொண்டார். பூவினிற் கந்தம் பொருந்தியவாறு போல் சீவனுக்குள்ளே சிவமனம் பூத்தது. அவர் தேடிய ஞானம் கிடைத்தது. அட்டமா சித்திகளையும் பெற்றார். அதன் பிறகு மதுரையில் லாலா தோப்பு, லட்சுமி நாராயணன் கோவில், புட்டுத்தோப்பு சாமியார் மடம் ஆகிய இடங்களில் தங்கி யோக பயிற்சிகள் செய்து வந்தார். இரவினில் இரு மரங்களுக்கிடையே ஒற்றை விரல் அளவுள்ள கயிற்றை கட்டி அதன் மீது படுத்து உறங்குவார். சில சமயங்களில் நள்ளிரவில் மதுரை தத்தநேரி மயானத்திற்கு அருகிலுள்ள தோப்பில் தரையில் ஆசனமிட்டு அமர்ந்து யோக சாதனை மூலம் ஒரு பனைமர உயரத்திற்கு சென்று அங்கு தியானம் செய்துவிட்டு கீழே வருவாராம். துண்டை கயிறாக்கியவர். தினமும் பேச்சியம்மன் படித்துறை வழியாக வைகை ஆற்றுக்கு சென்று அங்குள்ள ஒரு அங்குள்ள உரை கிணற்றில் குளித்துவிட்டு வருவார். அந்த கிணற்றிலிருந்து நீர் இறைப்பதற்காக கயிற்றுடன் கூடிய சிறு வாளி கிடைக்காததால் சுவாமிகள் தமது துண்டை எடுத்து வாளியில் கட்டி கிணற்றினுள் விடுவார். அந்த துண்டு கயிறு போல் நீண்டு கொண்டே சென்றது. சுவாமிகள் நீர் இறைத்து குளித்துவிட்டு ஒன்றுமே நடவாதது போல் சென்றதை கண்டு அங்கு குளித்து கொண்டிருந்தவர்கள் திகைத்து போய்விட்டனர். அவர் செல்லும் போது அவர் தலையில் வெயில் படாமல் ஈரத்துண்டு அவரது தலையின் மீது பறந்தபடி கூடவே செல்லுமாம். இந்த காலகட்டத்தில் நெல்பேட்டையை சேர்ந்த ஜவுளி வியாபாரி அலாவுதீன் ராவுத்தருக்கு முடக்குவாதம் ஏற்பட்டு கை கால்கள் செயலிழந்து விட்டன. அவரது நண்பர் ஒருவர் அவரை ரெட்டி சுவாமிகளிடம் அழைத்து வந்தார். சுவாமிகள் அவருக்கு திருநீறு மந்திரித்து கொடுத்து மூன்று நாட்கள் சரியாகிவிடும் என்று சைகையில் கூறினார்.
இந்த மூன்று நாட்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறது ரொம்ப ஜாகிரதையாக குறிச்சிக்கணும். ஏன்னா சுவாமி இன்னொரு முறையும் ஸ்ரீ அலாவுதீன் ராவுத்தரின் வாழ்க்கையில் மூன்று அப்படிங்கிற ஒரு எண்ணிக்கையும் காட்டுவார். அதுதான் அவர் காட்டிய ஒரு கடைசி செய்கையாகவும் இருந்தது. ராவுத்தர் சுவாமி கிட்ட வந்த அந்த என்ன வாங்கினாரோ அந்த திருநீர் அப்படியே நீரில் கலக்கி அப்படியே குடிச்சுண்டு வரார். அவருடைய அந்த முடக்குவாதம் அப்படிங்கிற நோய் முழுதாக குணமாகிவிட்டது. அதற்கு பிறகு இந்த ராவுத்தர் வந்து சுவாமிகளோட தீவிர பக்தராகவே மாறிவிடுறார். தினமும் காலை மாலை சுவாமிகளை தரிசித்து சுவாமிகள் கிட்ட ஆசீர்வாதம் பெற்று பிறகு அவர் அங்கிருந்து செல்வாராம். சுவாமிகளுக்கு நிறைய விதத்தில் இந்த அலாவுதீன் ராவுத்தர் தொண்டு புரிந்து கொண்டே வந்தார். சுவாமிகள் பிறந்த ஊரான கற்றங்குடியிலிருந்து பொதுமக்கள் ஒன்று சேர்ந்து சுவாமிகளுக்கு ஒரு மடாலயம் எழுப்பி அவரை அழைத்து வந்து தங்கியிருக்கச் செய்தனர். அப்போது ராவுத்தர் அவர்கள் மதுரையிலிருந்து தினமும் கற்றங்குடி வந்து சுவாமிகளை தரிசனம் செய்துவிட்டு செல்வார். எந்த நாளில் சுவாமி சொன்னாரோ குறித்த நாளில் அது போலவே அவரோட ஜீவசமாதி நிகழ்வும் நடக்கிறது அப்படிங்கிறது இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நாள் சுவாமிகள் ராவுத்தரிடம் மூன்று விரல்களை காட்டி மூன்று நாட்களில் தாம் சமாதியாக போவதாக கூறுகிறார். அதை கேட்டு ராவுத்தர் சிறு குழந்தை போல் அழு அழக ஆரம்பிச்சிடுறார். சுவாமிகள் கூறியபடி அட்சய வருடம் ஆனி மாதம் ஏழாம் நாள் இருபத்தொன்று ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திங்கட்கிழமை பூர்வபட்சம் சுவாதி நட்சத்திரத்தில் பத்மாசனத்தில் அமர்ந்த நிர்விகல்ப சமாதி அடைகிறார். அதனை அறிந்த சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிகள், ஆற்றங்கரை சுவாமிகள், பாளையம்பட்டி ஜமீன்தார் போன்றவர்கள் வந்து சுவாமிகளுக்கு மரியாதை செய்தனர். பின்னர் சுவாமிகளை சமாதி குழிக்குள் இறக்கி முறைப்படி அடக்கம் செய்தனர். கட்டிக்குளம் சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிகள் பற்றி நம்ம பார்த்துருக்கோம்னா அவர்தான் இவரோட குரு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். கட்டிக்குளம் சுட்டுக்கோள் மாயாண்டி சுவாமிகள் நிறைய அற்புதங்களை செய்திருக்கார். காகபுஜண்டர் மலை அப்படிங்கிற அந்த மலையில் அந்த மகான் இப்பவும் வீற்று கொண்டிருக்கார். சூட்டுக்கோல் ராமலிங்க விலாசம் அப்படிங்கிறது அவளோட குரு. அந்த சூட்டுக்கோல்னு வச்சுருப்பார் சுவாமிகள். அந்த சூட்டுக்கோல் வந்து நல்லவர்கள் வந்து அவர் ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு அதை உபயோகப்படுத்துவார். சில தீய எண்ணம் உள்ளவர்கள் வந்தார்கள் அப்படின்னா அந்த சூட்டுக்கோல் வந்து அந்த தலைமுடியை கொஞ்சம் பொசுக்கி விட்டுருமாம். அப்பேற்பட்ட அருளாற்றெல்லாம் வாய் வாய்ந்தவர் சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிகள். ஒரு வாட்டி இவர் ஒரு ரயிலில் ஏறுறார். ரயிலில் ஏறும் பொழுது இவரிடம் டிக்கெட் இல்லைன்னு சொல்லி இவர் இறக்கி விட போகும்போது மானாமதுரை போகக்கூடிய ரயில் மதுரையிலிருந்து அந்த ரயில் நகரவே இல்லையாம். என்னதான் எல்லாரும் கெஞ்சி பார்த்தாலும் அந்த ஆங்கிலேயர் அதி அதிகாரியுடைய செருக்குக்கு ஒரு பதிலடி கொடுக்கும் விதமாக அந்த ரயில் நகராமலே இருந்தது. பிறகுதான் சுவாமிகள்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவரையும் ஏற்றிக்கொண்டு போனால் மட்டும்தான் ரயில் நகரும் அப்படின்னு சொன்னதுக்கு பிறகுதான் அந்த ரயில் நகர்ந்ததாம். கட்டிக்குளம் சுட்டுக்கோள் மாயாண்டி சுவாமிகள் அப்படிங்கிற ஒரு மகான் வந்து ரொம்பவே பெரிய அற்புதமான சித்தர். இந்த மகான் இருக்கார் இல்லையா, இந்த மகானோட ஜீவசமாதி மேலே ஒரு விநாயகர் பெருமான் இருக்குது. அது மேலே சோமப்பா சுவாமிகளும் நம்மளால் தரிசனம் தரிசனம் பண்ண முடியும். அதே காக்கபுஜண்டர் மலையில் ஏறி போகணும் அப்படின்னு சொன்னால் சோமப்பா சுவாமிகளையும் நம்மளால் தரிசனம் பண்ண முடியும். இந்த மகான் இந்த ரெட்டி சுவாமிகள் மீது ரொம்பவும் அபிமானமும் பிரியமும் வைத்துக் கொண்டிருந்தார். அவருடைய சிஷ்யராகவே இவர் இருந்தார்.
இப்போ இந்த ஜீவசமாதி நிகழ்வு முடிந்து விட்டது. அமாவாசை பௌர்ணமி நாட்களில் சிறப்பு பூஜைகள் இந்த ரெட்டி சுவாமிகள் ஜீவசமாதியில் இன்றும் நடக்கிறது. ஆண்டுக்கு ஒரு முறை குரு பூஜை விமர்சையாக நடந்து கொண்டிருக்கிறது. கடைசியில் அவரோட அந்திம காலத்தில் ராவுத்தரையா என்ன பண்ணுறார் அப்படின்னா, அவரோட சொத்துல ஒரு பகுதி இந்த சுவாமிகளோட அறக்கட்டளைக்கும் பூஜைக்குமே பயன்படணும் அப்படின்னு எழுதி வச்சிடுறார். அது மட்டும் இல்லாமல் அவரே சென்று அந்த சுவாமிகளுக்கு ஒரு நல்லபடியான மடாலயம் ஏற்படுவதற்காக எல்லா பணிகளையும் செய்து, அந்த கல் குவாரியில் போய் அந்த கல் வாங்குறது எல்லாமே அவரே செய்து சுவாமிகளுக்கு செய்ய வேண்டிய தன்னுடைய குரு பக்தியை பரிபூர்ணமாக அவர் கடைபிடித்தார் அப்படிங்கிறது நம்ம கடைசி வரைக்கும் பார்க்குறோம். அதனால்தான் இப்போவும் சுவாமிகளோட ஜீவசமாதிக்கு போனோம் அப்படின்னு சொன்னால் ஐயாவுடைய படத்தையும் நம்மால் அங்கே சேர்ந்தே பார்க்க முடியும். பூத உடல் மறைந்தாலும் புகழுடல் என்றும் நிலைத்து நிற்கும் அப்படின்னு திருமூலர் கூறியபடி மதுரையில் இருந்த இந்த அலாவுதீன் ராவுத்தர் ஐயா அவர்கள் அவரோட மனதில் குடிக்கொண்ட ஸ்ரீ மௌனகுரு சுவாமிகள் என்ற ஸ்ரீமத் ரெட்டி சுவாமிகளுக்கு ஆலயம் எழுப்பி பூசித்து வந்ததால் ஸ்ரீ ரெட்டி சுவாமிகளின் ஜீவசமாதியில் ராவுத்தர் புகைப்படம் இப்பவும் வைத்து இருப்பது நம்மளால் பார்க்க முடிகிறது. ஜீவசமாதியில் சிவமாக வீற்றிருக்கும் கற்றங்குடி ரெட்டி சுவாமிகளை நினைத்த போது அலாவுதீன் ராவுத்தரின் நினைவும் வருவதே இதற்கு நமக்கு ஒரு சாட்சியாக அமையிறது. மதுரை எம்பதியில் பல பல சித்தர்கள், மகான்கள், யோகிகள் எல்லாம் ஜீவசமாதியில் இருக்கார்கள். கட்டிக்குளம் சுட்டுக்கோள் மாயாண்டி சுவாமி நம்ம பார்த்துருக்கோம். குட்டையா சுவாமிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகான் பார்த்துருக்கோம். எவ்வளவோ மகான்கள் வந்து மதுரையில் இன்னைக்கு மதுரையில் இன்றைக்கும் வரலாசி பண்ணிக்கொண்டிருக்கா. எல்லாத்துக்கும் காரணம் என்ன மட்டும் எல்லாம் வல்ல சித்தராக எம்பெருமான் சிவபெருமானே வந்து மதுரையில் இந்த மீனாட்சி அம்மன் சன்னதிக்கு வெளியில தானே உட்கார்ந்துட்டு இருக்கார். அதனால மதுரையம்பதிக்கு சென்றோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த கற்றங்குடிக்கு போய் நிச்சயமாக மௌனகுரு சுவாமிகளோட அருள் கடாட்சத்தை பெற்று அதோடு சேர்த்து கட்டிக்குளம் சுட்டுக்கோள் மாயாண்டி சுவாமிகளோட குரு, அவரோட அவரோட குரு இல்லையா, அவரோட அருள் கடாட்சத்தையும் பெற்று நம் வாழ்க்கையில் எல்லா விதமான வளங்களையும் சேமங்களையும் பெற வேண்டும் வேண்டி கேட்டுக்கொண்டு இப்பொழுது பேசப்பட்ட வார்த்தைகள் அனைத்தையும் கட்டிக்குளம் சுட்டுக்கோள் மாயாண்டி சுவாமிகளின் பாதமாக பாதங்கள் சமர்ப்பணமாக வைத்து இந்த உரையை நிறைவு செய்கிறோம். ஓம் நமோ வெங்கடேசாய. அந்த